திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 7ஆம் பத்தில் 9ஆம் திருவாய்மொழி. எம்பெருமான் தனக்கும் தன் அடியார்க்கும் இனிதாக கவி பாடும்படி தம்மை இயங்க வைத்ததற்கு கைமாறு இலாமையை கூறுதல். இப்படி ஆரம்பிக்கிறது. அடியேனை என்றைக்கும் உய்யக் கொண்டு மேலும் என்னை தன்னாக்கி என்னால் தன்னை இன்தமிழ் பாடிய ஈசனை ஆதியாய் நின்ற என் சோதியை எவ்வாறு நன்றி சொல்லி நிற்பனோ? என் சொல்லால் யான் சொன்ன இன்கவி என்னும்படி தோன்றச் செய்து தன் சொல்லால் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்ட மூவருள் முதல்வனை மாயனை என் சொல்லி நிற்பன்? இவன்தான் முதல்வன் என்ற தெளிந்த அறிவை எனக்குத் தந்து என்னாவில் வந்து புகுந்து நல்கின்கவி பக்தர்களுக்கு தன்னை புரிந்து கொள்ளும்படி சொன்ன என் வாக்குக்கு முதல்வனை எவ்வாறு மறப்பன்? என்னை கொண்டே பிழையேதும் இல்லாதபடி தன்னைத்தான் கவி சொல்லி என்னை உய்யக் கொண்டு காக்கின்ற உயர்குணத்தை கண்டு கொண்ட பின் அப்பெருமானை என்றைக்காவது மறக்க இயலுமோ? நன் என் கவி சொல்லும் திறன் எனக்கு இலாமையால் எவ்வித ஏற்றமும் இல்லா என்னை தன்னாக்கி என்னால் தன்னை இன்கவி பாடும் பரம்பொருளே. இன்கவி பாடவல்ல புகழ்மிக்க கவிகளால் தன்னை பாடச் செய்யாது இன்று வந்து என்னுடன் சேர்ந்து என்னால் தன்னை வன்கவி பாடும் வைகுந்தநாதன் இது என்ன அதிசயம்? வைகுந்தநாதன் என் வல்வினை மாய்ந்து அறச் செய்து தன்னை என்னாக்கி என்னால் தன்னை புகழ்கின்ற உயர்ந்த கவிகளைச் செய்தவன் தன்னை முழுதும் திருப்திகரமாக சிந்திக்க இயலுமோ?
தகுதியற்ற என்னை தன்னோடு ஒக்க அருள் செய்து என்னையிட்டு தன் புகழுக்கேற்ற இனிய பாசுரங்களைச் சொன்னபடிக்கு எம்பிரான் புகழை பாரில் விண்ணில் பாற்கடலில் உள்ளோர் அனைவரும் கலந்து அனுபவித்தாலும் திருப்தி அடைவேனோ? என்னை தன்னாக்கி என்னால் தன்னை தன் சீர்பாடும் இன்கவி சொன்ன உதவிக்கு திறமைகளின் இருப்பிடமான திருமாலின் புகழினை முக்காலமும் அனுபவித்தாலும் திருப்தி அடைவேனோ? அவன் செய்த உதவிக்கு கைமாறு எனது ஆத்மா என்று கொண்டால் அது சரியானதாகாது. ஏனலின் எனது ஆத்மா அவனுடையது. என்னால் தன்னை இன்கவி பாடிய அப்பனுக்கு மண் உலகத்தும் விண்ணுலகத்தும் என்னால் செய்யக்கூடிய கைமாறு ஏதும் ஒன்றுமில்லை. இவ்வாறாக முடிக்கிறார் ஏழாம் பத்தில் 9ஆம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.